எப்பவுமே எனக்கு நம்பிக்கை இல்ல.
நீ இப்பவும் அம்மா தப்பா தானே நினைச்சிட்டு இருக்க. டேய், அம்மா கொண்ட பிடிக்கலன்னா கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணுவாங்களாடா?
ஆ பாப்போம் பாப்போம்.
உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு நினைக்க, நீ அதான் அப்படி சலிச்சுக்கிடுத.
இல்ல இல்ல, சரி சரி, கல்யாணம் நடக்கட்டும்.
டேய், நிஜமாவே எங்க அம்மா மாறிட்டாங்கடா. அவங்க முன்ன மாதிரிலாம் இல்லடா, ரொம்ப நல்லவங்களா மாறிட்டாங்கடா.
இவ்ளோ அப்பாவியா இருக்காளே, உன்னை கல்யாணம் பண்ணி நான் எப்படி வாழ போறேன்னு எனக்கு தெரியல.
ஏன்டா?
ஒண்ணு இல்ல, ரொம்ப நல்லவளா இருக்கல்ல அதான்.
எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாடா. நான் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறுது பாரு. ஒன்னு ஆசைப்பட்டேன், நீ எனக்கு கிடைக்க போற. எங்க அம்மா திருந்தணும்னு ஆசைப்பட்டேன், எங்க அம்மாவும் திருந்திட்டாங்க. ஆமாடா. டேய், நீ இப்படி சந்தேகமாவே பாக்காதடா.
அம்மா, கிஷோரு, மதனப்பா, தினேசா பாட்டா சொல்ல சொன்னேனே, சொன்னியா?
ஆ சொல்லிட்டேன்டா, வாரேன்னு சொன்னாங்க. இப்ப இப்பதான் சொல்லிட்டு வந்தேன்.
ஓ, வாரேன்னு சொல்லிருக்காங்களா?
அம்மா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொன்னே ஓடி போய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
அவ்வளவு ஆர்வம்.
ம் போடா, வெக்கமா இருக்குது.
அப்படியா?
ம் போடா.
என்ன?
ம் போடா.
நெஞ்சில் ஓசை ஒடுங்கி விட்டாய், நிழலை கண்டு நடுங்கி விட்டாய், கண்ணன் தேடி வந்த மகளே தன்னை தொலைத்து மயங்கி விட்டாய், தான் இருக்கின்ற இடத்திலே இருவரையும் காணவில்லை, எங்கே எங்கே சொல்.
இல்லையே, ரொம்ப லட்சணமா வளர்த்துருக்க. வாய் மட்டும் காது வரைக்கும் போகுது. காரியத்துல கோட்டை விட்டுருதியே. எல்லாத்துலயும் விட்டுன்னு பார்த்தா மவா விஷயத்துல விட்டுட்டு இருக்கியே. பாதவத்தி அவன் சும்மா இருந்தாலும் இவ இருக்கணும் மாட்டா அவளுக்கு. புசுக்கே புசுக்கு நான் நெஞ்ச வச்சு அஞ்சுக்கிட்டுதான். இனி அவன் விட்டாலும் இவ விட மாட்டா. உன்னை யாராலையும் காப்பாத்தவே முடியாது காதாம்பரி. உன்னை அழிக்கிறதுக்குனே உன் மாவா பிறந்திருக்கா பத்துக்க. ஏன் டிஸ்டர்ப் பண்ற? உன் மாவா நடத்தட்டும்.
ஓ, ரெண்டு கை காலிகளும் இங்கதான் இருக்கீங்களா? அப்படியே நெஞ்ச சாஞ்சு படுத்துக்காதீரா.
சரிடா. சண்டாளி, இது எப்ப சொல்லுவான்னு எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பா போலுக்கு. இல்ல, நீ கல்யாணத்தை நடத்ததான் போற, வேணாலும் பாரு. நீ கல்யாணத்தை காரணம் கட்டி அந்த குடும்பத்தையே பிரிச்சலான்னு பாக்க, உன் அம்மாவா அதுக்கு முன்னாடி எல்லாம் முடிச்சிடா போலுக்கு.
அப்படி நெஞ்சில படுத்துக்க, மனசுக்கு இதமா இருக்குது.
அம்மா கூட்டம் மாதிரியே இருக்குடா. நீ பக்கத்துல நின்னு கணச்சுக்கிட்டு நிக்க, அவளுக்கு கூட்டம் மாதிரி தான் இருக்குறான். உன் அம்மாவ காதல் மயக்கத்துல இருக்கா, ஒண்ணும் நடக்காது. நடத்தி காட்டுறேன். அத சொல்லுதமல்ல, உனக்கு வாய் காது வரைக்கும் போகுது, ஒரு புரோஜனம் இல்ல. காரியத்தை சாதிக்கிறவா என்னைக்கும் பேச மாட்டா பாத்துக்க. என்ன மாதிரி வாய மூடு. அனாதை பயலுக்கு வச்சிருக்க வாழ்வ பாத்தியா? புடிச்சதே புடிச்சா புளியங்க பாலா புடிச்சிருக்க.
அது ஓ யோகமடா, ஓ யோகம்.
ஆ, ஆமா.
இவ்வளவு நடக்குதே, அவன் நெஞ்சு விட்டு எந்திரிச்சிருக்காளான்னு பாரு. இந்த புள்ளைய பெத்துட்டு தான் இவன் வாய்க்கிலேயே பேசுதாளாங்க. ஆனா நீ சாமத்தியக்காரன், பணக்கார விட்டு புள்ளைய பார்த்து வளைச்சு போட்டிருக்கிய, கோடிக்கணக்கான சொத்தை வளைச்சு போட்டலான்னு முடிவு பண்ணிருக்க. காலத்துக்கு நோகாம திங்கலான்னு முடிவு பண்ணிருக்க. என்ன சொல்றீங்க ஆண்டி? இல்ல, மாப்பிள்ளைக்கு இப்படி ஆயிப்போச்சு, இனி என்ன உழைக்கவா முடியும்? அதுக்காக பிச்சை எடுத்தா திங்க முடியும் சொல்லி? அதான் நோகாம திங்க போறாருல, அத சொல்ல வந்தேன். அதான் ஒன்ன கட்டிக்க போறானே, இனி நோகாம திம்பா. என்ன ஆண்டி பேசுறீங்க? அப்படி இல்லம்மா, அதான் இந்த விளங்காத பயலுக்கு கை கால்லாம் விளங்காம போயிட்ட, இனி என்ன உழைச்சா திங்க முடியும், அத சொல்லிக்கிட்டு இருக்க. ஆண்டி இப்படி வித்தியாசமா பேசாதீங்க சொல்லிட்டேன். ஐயா, நான் வித்தியாசமா பேசல, எங்க ஊர்ல எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. கை கால் விளங்காம போனவனை பார்த்து விளங்காதவனேன்னு சொல்லுவாங்க. அததான் நான் சொல்றேன். நீ அங்க வளர்ந்த பத்தியா உனக்கு தெரியாது. நீ இது நினைக்காதடா. ம் மம்மி, ஆ சொல்லு. ஆ கல்யாணத்துக்கு பாட்டி வீட்டுல போய் சொல்லிட்டு வந்துட்டேமா, கல்யாண ஏற்பாடுலாம் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. ஆ சரி சரி. அட்ரஸ் அக்கா கொளுத்து அடிச்சு கொளுத்திருக்கு இந்த நொண்டி பயலுக்கு. ஆ கோடிக்கணக்கான சொத்துக்கு ஒரே நொண்டி பைய வாரிசு பாரு. டேய், உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா. மம்மி, இந்த ஆண்டியா ஒரு மாதிரியா பேசுறாங்க. அவ அப்படிதான், அது ஊர்கட்டாலே அப்படிதான் பேசும், நீ பெருசா எடுத்துக்காத. அவ கள்ளங்கபடம் இல்லாம பேசுவாங்கம்மா, ஊர்கட்டாள்கள்ல கிராமத்து பேச்சே அப்படிதான், அது ஒண்ணு தப்பால இல்லம்மா. ஓ அப்படியா? பாரா விளங்காத பயலுக்கு அடிச்சிருக்க அதிர்ஷ்டத்தை. நாங்களும் நாலரை துட்டு கிடைச்சிடாதான்னு என்னெல்லாமோ பிளான போட்டு பார்க்கும். ஜெயிலுக்கு போனது மட்டும்தான் மிச்சம். இந்த பையன் படுக்கையில கிடந்தே கோடிக்கணக்கான சொத்தை சுட்டிட்டானே. எனக்கு சாமர்த்தியம் பத்தாதோ? அத்தி வில்லங்க பிடிச்ச பயவுல எல்லாம் வந்திருக்கானுவே.
டேய் தருண்.
மாமா வாங்க மாமா. தருண், உங்க சித்தப்பெல்லாம் வந்திருக்காங்கடா.
அப்பா இரு இரு, நான் வரேன் இரு.
சுத்தம் காலத்தை திருப்பதிக்கே ஒரு ஆளு தேவைப்படுது. உன் மவளுக்கு புத்தி எதுவும் பேதலிச்சுட்டா என்ன? அப்படிதான், இல்லைன்னா இவனை போய் காதலிப்பாளா?
மெதுவா பார்த்து திரும்புடா. இப்ப உடம்புக்கு பரவாயில்லையாடா? பரவாயில்லப்பா.
காலத்தை திருப்பதிக்கே ஒரு ஆளு தேவைப்படுது, பரவாயில்லையா? காதம்பரி, உன் மருமனுக்கு காலத்துக்கும் நீ இதுக்குதான் ஆவ.
சித்தப்பா, என் மாமியார் திருந்திட்டாவ, அதனால எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாவ.
ஓ, கல்யாணமே முடிஞ்சு போச்சா? அதுக்கு தான் புஸ்கோ புசுக்கு நான் நெஞ்சில சாஞ்சு கிடந்தாலாங்க. கல்யாணத்தை முடிச்சிட்டு தான் மறுபடி கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு நீ அலைவியாங்க. இதுல வேற என்ன சேர்த்து இருக்க? அந்த குடும்பத்தை தரமட்டமாக்கிருவ நீ. என்ன கதை மாதிரி அவன் வாய்க்கு வந்தபடி பேசுறான், அதையும் கேட்டுக்கிட்டு நீயும். அப்ப உரிமையோட பொண்டாட்டின்னு சொல்லுதானே, உன் மோளு புசுக்கு புசுக்குன்னு நெஞ்சில சாஞ்சுக்கிட்டுதால, அப்ப அதுக்கெல்லாம் என்ன? கொஞ்சம் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்காவே.
அப்ப என்னடா, கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடுவான். கல்யாணத்தை மாப்பிள்ளை வச்சு நடத்த போறீங்களா இல்லைன்னா பொண்ணு வச்சு நடத்த போறீங்களா?
மாப்பிள்ளை வீட்டை வச்சு நடத்தலான்னு முடிவு பண்ணிருக்கோம்.
ஆ பேச நடத்திடலாம்.
பேச உங்க அக்கா காத்து பாச அப்படியே வருது.
கொழுப்ப பத்தியில தங்கத்துக்கு
வாய் கூசாம என்னென்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. அதான் நல்ல ட்ரைனிங் கொடுத்து புளியங்கப்ப படிக்க வச்சிருக்கீங்களே.
தங்கம் என்கிட்ட உத வாங்கிட்டு போகுது.
சும்மா வெக்கப்படாம கேளுங்க, எல்லாம் உங்க மாப்பிள்ளைக்கு தானே. அப்படியே மாப்பிள்ளை பேர சொல்லி நீங்களும் கொஞ்சம் சுருட்டிக்கிடுங்க. நல்ல புளியங்கப்பா தானே பிடிச்சிருக்கியே. கோடீஸ்வர வீட்டு சம்மந்தம்.
உங்க சொத்தெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
ஏ காதாமரி, அவங்களுக்கு சொத்தெல்லாம் வேண்டாமா? அப்போ உன் மவளை கொடுத்துட வேண்டியதானே? தொலைச்சிடா தொலைச்சி. அப்படி சொன்னா எப்படி? சும்மா வெக்கப்படாம கேட்டு வாங்கிக்கோங்க.
சரி, அப்ப மறுபடியும் எங்க வீட்டுக்கு வாங்க, பேசிக்கலாம்.
அதானே, ஏன் மருமனாச்சே வாங்காம விடுவானா? அவன் பிசினஸ் புத்தியாச்சே.
சரிடா, வீட்டுக்கு வர சொல்லி நாங்க பேசிக்கிட்டோம். ஆ சரிங்கப்பா.
வீட்டு வந்து பேசும்போதெல்லாம் இருக்குது.
எப்பா என்னமோ பிளான போட்டிருக்காள்வப்பா, அது எங்களுக்கும் தெரியும்டா. இப்போதைக்கு என்னால எதுவும் பண்ண முடியாது. ஆனா நீங்க எனக்கு பதில் முடிச்சுங்கப்பா. நாங்க இருக்கோம், போத்துக்கிட்டோம். இதே சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உனக்கும் ஆதிராக்கும் கல்யாணத்தை பண்ண வேண்டியது எங்க பொறுப்பு. இல்ல நாங்க போலீஸே இல்லடா. அதெல்லாம் விடுங்க சித்தப்பா, எனக்கு கல்யாணம் நடக்குதா இல்லையா, இந்த தங்கத்தை ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ப்பா. எவ்வளவு கேவலப்படுத்துது நீ உண்மையுமா? ஆஹ் வசமா செஞ்சு விட்டுலாம், கவலைப்படாத. ஆளும் முத பண்ணுங்க சித்தப்பா.
நம்மளை பத்தி தான் ஏதோ சொல்லுதானோ? கண்டிப்பா நம்மளை பத்தி தான் ஏதாவது சொல்லுவானுவன். எதுக்கும் நாம ரெண்டு எடுத்து அள்ளியே நிப்போம். கேட்டுவாளோ?
கேட்டாலும் பரவாயில்ல.
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருதே. தமிழே என்னடி இருந்தாலும் இவிகிட்டே கேட்கறது கொஞ்சம் ஓவரா இருக்கும்னு நினைக்கிறேன் பாத்துக்க.
ஓ, அதை இப்பதான் நினைக்கவே செய்த.
என்ன என்கிட்ட கேட்க என்ன வைக்கம்? கேட்க வேண்டியதானே.
அத்தாடி, இவிகிட்ட கேட்கறதுக்கு என்ன வெக்கமாவா? நான் கேட்டா
தலை தெறிக்க ஓடுவாட்டி.
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருதே. நான் இப்ப கவிதை எழுதி ஆவணுமே. ஆ, அதுக்கு தான் வந்திருக்காவ, கேளு.
என்ன சஸ்பென்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கியே, என்ன சொல்லுங்க?
அது வந்து
வேற ஒண்ணும் இல்ல, அவ கவிதை போட்டியில சேர்ந்திருக்கா. கவிதை காதல் கவிதை எழுதணும். அதான் காதலிச்சாதானே கவிதை வருமா, அதுக்குதான்.
ஐயோ போ மீனா, எனக்கு வெக்கமா இருக்குது. காதலிக்கணும்னு சொல்ல வேண்டியது என்ன, நானே வந்திருப்பேனே. எதுக்கு எல்லாரும் முன்னாடியே சொல்லிக்கிட்டு? ஐயோ போ மீனா, காதலிக்கணும்னு ஆசை இருக்கு, இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு தான் என்கிட்ட பேசாம இருந்தியா? போ மீனா.
ரொம்ப வெக்கப்படுதாருட்டி.
என்னடி அவர் வெக்கப்படுறாரே? காதல் ஒண்ணு வெக்க வந்துட்டோ என்னமோ. ஓ
நீங்க ரொம்பலாம் வெக்கப்பட வேண்டாம்.
கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. நானே சொல்லதுக்கு எனக்கு சங்கோச்சமா இருக்குது. எனக்கும் வெக்கம் வரும் இல்லையா?
உனக்கு வெக்கம்.
ஆமாடி, எனக்கு வெக்க வெக்கமா வருதுடி.
ஐயோ என்ன வைக்கப்படுறா மீனா?
நீங்க நினைக்க மாதிரிலாம் இல்ல.
அப்படின்னா
மீனா, நீயே சொல்லுடி.
எதுக்கு சங்கடப்பட்டுட்டு நான் சொல்லுவேன். அதாவது காதலிச்சாதான் கவிதை வருமா, அதான் இப்ப அவ யார லவ் பண்ணலான்னு கேக்கா.
புரியல.
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது. கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க டி.
ஆ, அதாவது காதலிச்சாதானே கவிதை வரும், அதான் அவ காதலிக்க போறாளாம்.
அத நான் இருக்கனே.
அதான் கல்யாணம் முடிஞ்சிட்டே.
ஓ my God, என்னது?
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி காதல் இருக்கும்?
நீ என்ன சொல்ல வாழ?
ஐயா, நம்ம கல்யாணம் முடிஞ்சிட்டே, எப்படி காதல் இருக்கும்? அத கரெக்டா சொல்லுதாட்டி.
கல்யாணம் முடிஞ்சிட்டுனா காதல் இருக்காதா?
ஆமா.
என்னம்மா சொல்லுத?
என்ன காதல் எதுலங்க முடிவு?
கல்யாணத்துல
அதான் கல்யாணம் முடிஞ்சு போச்சே, அப்புறம் என்ன காதல் இருக்கும்? அதனால நான் லவ் பண்ண போறேங்க. லவ் பண்ணாதான் கவிதை வரும். அதனால நான் லவ் பண்ண போறேன். ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
நான் என்னவோ கேட்க போறேன்னு நினைச்சு சந்தோஷத்துல வந்தா
நீ சொல்ற லாஜிக்கு எங்கேயோ இடிக்குதே. என்ன தமிழே, அதான் கல்யாணம் முடிஞ்சிட்ட காதல் இருக்காதுன்னு சொல்லுவியே, எதை வச்சு சொல்லுத? ஏன் தமிழே தெரியாதா?
தெரியாம தானே கேக்கா, சொல்லு.
சொல்லுதே கேளு. நீயும் தினேசனை லவ் பண்ணிய, அப்படிதானே? ஆமா. தினேசனே, நீ எங்கெல்லாம் போவியோ அங்கெல்லாம் வந்துகிட்டே நிப்பவ. நீ போறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து காத்து நிப்பாவ, அப்படிதானே? ஆமா. இப்ப நீ வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவ இருக்காளோன்னு கேட்டுட்டு பின்வாசல் வழியா ரூமுக்கு போறாவ. எங்க காதல் இருக்குது? முன்னாடி நீ ஒரு ஒண்ணுக்கத்த தாவாணிய போட்டு போனா கூட அழகு பதுமையா தெரிஞ்ச நீ இப்போ காஞ்சிபுரம் பட்டு கட்டி தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு என்னங்க அழகா இருக்கேனா என்னங்க அழகா இருக்கேனாலும் போன பாத்துக்கிட்டே நல்லா இருக்குன்னு சொல்றாவ. எங்க இருக்கு காதலு? தினேசனே, கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு எத்தனை லவ் லெட்டர் தந்தாங்க? இப்ப உனக்கு ஒரு லவ் லெட்டர் தந்திருப்பாங்களா? இல்ல. அப்ப எப்படி கவிதை எழுத முடியும்?
புடிச்சல்ல பாயிண்ட
அப்ப உன்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் காதல் இல்லைங்கிற. இருந்தா சொல்ல மாட்டானா? அதான் நான் காதலிச்சு கவிதை எழுத போறேன்.
எனக்கு ஆப்பு வச்சுட்டாலே. அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
ஏங்க, நான் கவிதை போட்டியில ஜெயிக்கணும்.
நான் உன்னை லவ் பண்றேனே.
அதான் கல்யாணம் முடிஞ்சு போச்சே.
இது என்ன லாஜிக் மீனா? இப்ப என்ன கல்யாணம் முடிஞ்சாலும் காதலிக்கலாம், உனக்கு தெரிய மாட்டேங்குது.
அது வராதுங்க, எனக்கு ஒரு கவிதையே வராம போயிரும். டி, என் மண்டையே வெடிக்கிற மாதிரி வருது டி. உனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீ ஓரமா நில்லு.
கரெக்டா சொல்லிட்டா.
நீ மட்டும் அவ கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்க.
விடு, எது வரைக்கும் போயிட்டு வரான்னு பாப்போம்.
தங்கம், நான் உன்னை எப்படி லவ் பண்றேன்னு மட்டும் பாரு. நீ எப்படிலாம் லவ் பண்ண சொல்றியோ அப்படிலாம் லவ் பண்றேன். நீ கவிதையா வடிவமைச்சுக்க.
இவரால முடியும். ஏங்க, உங்களுக்கு என் மேல காதல் இல்லங்க, எனக்கு வரணுமே.
ஐயா,
எப்படி பையனை பிடிச்சிருக்கா பாத்தியா?
சரி, என் மேல உனக்கு காதல் வரணும்னா நான் என்ன செய்யணும்?
எனக்கு உங்க மேல காதல் வரணும்னா நீங்க தான் ஏதாவது பண்ணணும். ஒருவேளை நீங்க பண்ணதெல்லாம் பார்த்து எனக்கு உங்க மேல காதல் வந்ததுன்னா நான் அதை அப்படி கவிதையா வடிவமைச்சுக்கிடுவேன். எப்படி ஐடியா?
ஒருவேளைக்கு என்னால உன்னை இம்ப்ரெஸ் பண்ண முடியல, உனக்கு என் மேல காதல் வரலன்னா?
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. நம்ம தலையில என்ன எழுதிருக்கோ அதானங்க நடக்கும். என்னங்க, நான் இந்த பொண்ணுல ஜெயிச்சே ஆகணும்.
சரி, இப்ப என்ன, உன்னை நான் லவ் பண்ண வைக்கணும் அவ்வளவுதானே? எப்படி லவ் பண்ண வைக்கிறேன்னு மட்டும் பாரு.
ஏட்டி இந்த ஐடியா நல்லா இருக்கே. இப்படி நாமளும் நம்ம வீட்டெல்லாம் மிரட்டினா அவில நம்மளே சுத்தி சுத்தி வருவாவல்ல.
ஏன் அவளுக்கு வேலை சொல்லியே இல்ல பத்தியா? நம்மளே சுத்தி சுத்தி வரதுன்னு அவளுக்கு வேலை. ஓடாட்ட அடிச்சுடா, ஓடிடு. அவதான் வேண்டாத வேலை பார்த்தானே, நீ நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
போ தமிழே, அவ சொல்லல அர்த்தம் இருக்குதுல்ல. என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் காதலிக்கணும் இல்லையா?
அதுக்கு
நானும் மீனா மாதிரி பண்ண போறேன். அப்பதானே நம்மளையே சுத்தி சுத்தி வருவாவ. எத்தனை நாள் நாமளே சுத்தி சுத்தி போறது? சும்மா இரு, நானும் இதே மாதிரி பண்ண போறேன்.
என்ன டீ சொல்ற?
ஆமா, நம்ம பொண்டாட்டி போய் தான் நம்மள அசால்ட்டா விடுதாவ. நம்மள ஒரு மனுஷியாவே நினைக்கிறதே கிடையாது, அசால்ட்டா இருக்காவ. அதனால நான் இப்படி பண்ணி என்னையே சுத்தி சுத்தி வர்ற மாதிரி பண்ண போறேன். நாம அப்பப்ப அவளுக்கு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தமிழே, இந்தா கொடுத்துருக்கா பாரு.
நான் இப்பவும் சொல்ல, சதீஷ் வேற மதனு வேற, ஓட விட்டு விரட்டு விடுவாரு பாத்துக்க.
சதிசும் மதனு வேணா வேற வேறையா இருக்கலாம், ஆனா நீ நான் மீனால ஒண்ணு தானே.
அதுக்கு
நான் மீனா மாதிரி பண்ண போறது உறுதியாயி போச்சு.
நானும் வரேன்.
நீயும் அப்ப கவிதை பாட்டுல சேர்ந்தலான்னு சொல்லி.
ஆமாட்டி, பிரைஸ் வாங்குதமோ இல்லையோ, எங்க வீட்டாலையாவது லவ் பண்ண வைக்கலாம்ல, அதான்.
ஓ, பிளான் போட்டீங்களா?
தமிழே, நீ அந்த போட்டுல சேராத தமிழே.
இல்லட்டி, நாங்க சேரலன்னு முடிவு பண்ணிட்டோம். நீ கொடுத்த ஐடியா சூப்பர் டி.
நான் கொடுத்த ஐடியாவா?
ஆமாடி, லவ் பண்ணலாம் முடிவு பண்ணி கவிதை எழுதலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஐயோ, உங்களை என்னத்த சொல்ல, இன்னும் எனக்கே காதலன் கிடைக்கல, உங்களுக்கெல்லாம் எங்க தேடி அலைய? என்ன சொன்ன? ஏன் அழகுக்கே இன்னும் காதலன் கிடைக்கல, அத உங்களுக்கெல்லாம் எப்ப கிடைச்சி நீங்க எப்ப கவிதை எழுத?
இத மட்டும் அதனு கேட்டாரு உண்மையில என்ன ஓட விட்டு அடிப்பாருடி.
பொறாமட்டி. அரிசி, உங்களை யாராலையும் காப்பாத்தவே முடியாது. அவ பிளான போட்டுட்டா.
இங்க வாரு மீனா, அப்படியே சொல்லக்கூடாது. நான் தான் உனக்கு கடைசி வரைக்கும்.
ஆமாங்க, நீங்க தான் எனக்கு கடைசி வரைக்கும். ஆனா நான் நாளைக்கு போட்டில ஜெயிக்கணுமே. காதலிச்சாதானே கவிதை வருமா? நான் எனக்கு காதலிச்சு ஆகணுமே.
இப்ப நீ காதலிக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா.
என்ன காதலியா?
ஐயோ ஐயோ, தமிழ் கதைய கேளு, இது செம்ம கதைய கேளு. ஐயோ ஐயோ, ஏங்க அத நமக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சே.
கல்யாணம் முடிஞ்சா என்ன, காதலிக்கலாமே.
காதலிக்கலாம், ஆனா கவிதை வருமா? சொல்லுங்க. புடிச்சால பாயிண்ட. உங்களை நினைச்சு கவிதை எழுத உட்கார்ந்தா நீங்க எனக்கு செஞ்ச கொடுமை தான் என் கண்ணு முன்னாடி வரும். எங்க கவிதை வரும்? இப்படி வேணா கவிதை எழுதலாம். நீங்க சிம்பாய் முன்னாடி போனீல, ஒருத்தருக்கு போன் பண்ணீல, அது கவிதையா வரும். என்ன தரகரவா பேசுனீல, அது கவிதையா வரும். இதை எழுதினா மட்டும் எனக்கு பேச கிடைக்கும்? கவிதை வராது, சோக கதை தான் வரும். பக்கம் பக்கமா எழுதலாம். அப்படி வேணா எழுதட்டுமா? நாளைக்கு நடக்கிறது கவிதை போட்டி, சோக கதை போட்டி இல்ல. நான் கவிதை போட்டியில ஜெயிக்கணும், அதுக்கு நான் காதலிக்கணும். எப்படி சிக்கிருக்காரு பாரு.